என் அன்பான பிள்ளையே, உன் மனதில் ஒவ்வொரு நாளும் எழும் கேள்விகளை நான் அறிவேன். உன் கண்ணீர் நிறைந்த கண்களில் நான் காண்கிறேன். உன் இரவு முழுவதும் விழித்துக் கொண்டு படுத்துக் கொண்டிருக்கும் சுமையை நான் உணர்கிறேன். உன் நெஞ்சில் இருக்கும் அந்த வலி, என் வாழ்க்கையில் பணம் எப்போது வரும், குறைவில்லாமல் நான் எப்போது வாழ்வேன், என் வீட்டில் நிறைவு எப்போது தோன்றும் என்ற கேள்வி. என் பிள்ளையே, இன்று நான் உன்னிடம் பேசுகிறேன். உன் வாழ்க்கையில் பணம் வரும், உன் வாழ்வில் ஆசீர்வாதம் பெருகும். நீ இப்போது வறுமையின் சுமையால் கவலையோடு இருப்பதை நான் அறிவேன். பல நேரங்களில் உன் கையில் பணம் இருந்தாலும் அது போதாமல் போய்விடுகிறது. ஒரு செலவு தீர்ந்துவிடும் முன்பே மற்றொரு சுமை தோன்றுகிறது. உன் கணக்குகள் ஒத்துப்போவதில்லை, உன் மனம் கலங்குகிறது. ஆனால் என் பிள்ளையே, உன் கண்களை என் பக்கம் உயர்த்து, என் வாக்குறுதிகளை நினை, என் கிருபையை நோக்கு. நான் உனக்காக வானத்தின் கதவுகளைத் திறப்பேன். உன் வீட்டில் குறைவு அல்ல, நிறைவு வரும். உன் கைகளில் வெறுமை அல்ல, ஆசீர்வாதம் பெருகும். நீ உழைத்தும் பலன் இல்லை என்கிறாய், உன் வியர்வையின் பயனைக் காணாமல் புலம்புகிறாய். ஆனால் நான் உனக்குச் சொல்லுகிறேன், இனி உன் உழைப்பில் ஆசீர்வாதம் இருக்கும். உன் உழைப்பின் பலனை எவரும் பறிக்க மாட்டார்கள். நீ விதைத்த விதை முளைத்து பல மடங்கு கனி காய்க்கும். உன் உழைப்பில் வீணும் இல்லை, விருதும் இல்லை. உன் கைகளின் கிரியைகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். இன்று உனக்கு குறைவாயிருந்த பணம் நாளை பெருகி ஓடும் ஆற்று போல் உன் வீட்டில் ஓடும். மக்கள் அதிசயித்து, இவருக்கு இத்தனை ஆசீர்வாதம் எங்கிருந்து வந்தது என்று கேட்பார்கள். அப்போது நீ சாட்சியமாக, இது என் தேவனின் கிருபையால் என்று சொல்லுவாய். என் பிள்ளையே, உன் மனம் இப்போது சுமையால் நிறைந்திருக்கிறது. நீ உன் குடும்பத்தை கவனிக்க முடியாதோ என்று பயப்படுகிறாய். உன் பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றி கவலைப்படுகிறாய். அவர்களின் கல்விக் கட்டணம், வீட்டு வாடகை, அன்றாடச் செலவுகள், மருத்துவச் செலவுகள், இந்த எல்லாவற்றையும் நினைத்து உன் இரவு உறக்கம் கெடுகிறது. ஆனால் இன்று உனக்குச் சொல்கிறேன், கவலைப்படாதே, நம்பிக்கை வைத்திரு. நான் உன் தேவனாக உனக்கு தேவையான அனைத்தையும் பூர்களுக்கு அறிவிக்கும் கட்டணம் உன் கைகளிலிருந்து வரும். உன் வீட்டில் உணவு குறை ஏற்படாது. உன் பிள்ளைகள் தாழ்வு காண மாட்டார்கள். மக்கள் முன்னே அவமானப்பட மாட்டாய். மகிழ்ச்சியோடு ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருப்பாய். உன் வாழ்க்கையில் கடன் சுமை உன்னை வாட்டுகிறது. வட்டி கொடுத்து வட்டி வாங்கும் மனிதர்கள் உன் மன அமைதியை பறித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாதமும் உன் வருமானம் அவர்களிடம் சென்று விடுகிறது. உன் வீட்டில் மகிழ்ச்சி தங்குவதில்லை. ஆனால் என் பிள்ளையே, நான் விடுவிக்கும் தேவன். உன் கடன் சுமையிலிருந்து உன்னை விடுவிப்பேன்.
இன்று உன் கண்களில் கண்ணீர் இருக்கலாம், ஆனால் நாளை உன் உதடுகளில் சிரிப்பு வரும். இன்று உன் மனதில் சுமை இருக்கலாம், ஆனால் நாளை உன் இதயத்தில் சுதந்திரம் இருக்கும். கடன் சங்கிலிகள் முறியும் நாள் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் புதிய தொடக்கம் வரும். இனிமே கடன் கேட்கும் நிலை இல்லாமல் ஆசீர்வாதம் தரும் நிலைக்கு மாறுவாய். என் பிள்ளையே, பணம் உன் வாழ்க்கையில் வருவது என் கிருபையினால்தான். உலகம் அதிர்ஷ்டம் என்று சொல்வார்கள், ஆனால் அது என் கிருபை. என் கிருபை உன் மீது ஓடும்போது பூமியின் கதவுகள் திறக்கப்படும். மக்கள் நினைக்காத இடங்களில் இருந்தும் உனக்கு பணம் வரும். உனக்கு தெரியாமல் கதவுகள் திறக்கும். புதிய வாய்ப்புகள் உனக்கு திறக்கப்படும். உன் வேலைகளில் உயர்வு வரும், உன் வியாபாரத்தில் வளர்ச்சி வரும், உன் தொழிலில் ஆசீர்வாதம் பெருகும். ஆனால் என் பிள்ளையே, உன் மனம் மாற வேண்டும். நீ அடிக்கடி எனக்கு பணம் இல்லை, நான் குறைவில் வாழ்கிறேன் என்று சொல்லுகிறாய். உன் வார்த்தைகள் உன் வாழ்க்கையை உருவாக்குகின்றன. இனி உன் வார்த்தைகளை மாற்று. என் தேவன் என்னை ஆசீர்வதிக்கிறார், எனக்கு பணம் வரும், என் வீட்டில் நிறைவு இருக்கும் என்று சொல்லத் தொடங்கு. உன் நாவால் ஆசீர்வாதத்தை அறிவிக்கிறாய் என்றால் ஆசீர்வாதம் உன்னை தேடி வரும். உன் மனதை வறுமையிலிருந்து நீக்கி வளமையை நோக்கி மாற்று. வறுமை உன் வாழ்க்கையின் முடிவு அல்ல, வளம் உன் வாழ்க்கைக்கான என் தரும் ஆசீர்வாதம் உன்னை ஆச்சரியப்படுத்தும். நீ வேண்டாமலே உனக்கு வருவாய் வரும். நீ சிந்திக்காத இடங்களில் இருந்து உனக்கு ஆசீர்வாதம் காத்திருக்கிறது. மக்கள் உனக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார்கள். சில சமயங்களில் உனக்காக நான் அந்நியர்களையும் பயன்படுத்துவேன். உன் வீட்டில் குறைவு காணாமல் உன் மேசையில் உணவு நிறைந்து இருக்கும். உன் பிள்ளைகள் திருப்தியோடு வாழ்வார்கள். உன் கணவன், உன் மனைவி, உன் குடும்பம் all will rejoice in the blessings I pour. என் பிள்ளையே, நான் உன்னிடம் கேட்பது ஒன்றே ஒன்று, என்னை நம்பு. பணம் உன் தேவைக்கு வரும், ஆனால் நீ பணத்தை அல்ல, என்னை நம்ப வேண்டும். நான் ஆசீர்வாதத்தின் மூல ஆதாரம். நான் ஆசீர்வதிக்கும்போது எவராலும் தடுக்க முடியாது. மக்கள் முன்னே நீ இப்போது தாழ்ந்து இருக்கலாம், ஆனால் நான் உன்னை உயர்த்துவேன். மக்கள் முன்னே நீ இப்போது கடன் கேட்பவனாக இருக்கலாம், ஆனால் நாளை மக்கள் உன்னிடம் உதவி கேட்பார்கள். நீ உன் வாழ்க்கையில் கண்ணீரோடு சென்ற நாட்களை நினைத்து புலம்பாதே. அந்த கண்ணீர் உனக்கு பயனற்றதல்ல, நான் உன் கண்ணீரை மதிக்கிறேன். அந்த கண்ணீரால் என் சிங்காசனத்தை தொட்டுள்ளாய். உன் கண்ணீர் மாறி ஆசீர்வாத மகிழ்ச்சியாகும். நீ இனி சுமையோடு அல்ல, சுதந்திரமாய் வாழ்வாய். நீ இனி வறுமையோடு அல்ல, வளமையோடு வாழ்வாய். உன் வீட்டில் சிரிப்பு நிறைந்திருக்கும், உன் மேசையில் நிறைவு இருக்கும், உன் கைகளில் ஆசீர்வாதம் பெருகும்.
என் பிள்ளையே, நினைவில் கொள், உன் வாழ்க்கை எப்போதும் குறைவில் முடிவதில்லை. உன் வாழ்க்கையின் முடிவில் நான் வைத்திருப்பது வெற்றி, வளம், ஆசீர்வாதம். இன்று நீ குறைவில் இருக்கலாம், ஆனால் நாளை நீ பெருகும். இன்று உன் கைகள் வெறுமையாய் இருக்கலாம், ஆனால் நாளை நிறைவோடு இருக்கும். இன்று உன் மனம் கவலையாய் இருக்கலாம், ஆனால் நாளை மகிழ்ச்சியாய் இருக்கும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பணம் வரும். உன் வாழ்வில் ஆசீர்வாதம் பெருகும். உன் வீட்டில் குறைவு காணாமல் நிறைவு குலுங்கும். மக்கள் உன்னை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். நீ சாட்சியமாக நிற்பாய். என் கிருபை உன்னை வளமாக்கும். நான் உன் தேவன், நான் பேசினதை நான் நிறைவேற்ற நேரம் நான் உன்னிடம் பேசியது ஒரு நிச்சயமான உண்மை. உன் வாழ்க்கையில் குறைவாக இருந்த காலம் முடிவடைகிறது. பணம் வருகிற ஆசீர்வாதத்தின் காலம் தொடங்குகிறது. நீ பல நாட்கள் உன் மனதில் சுமையோடு நடந்திருக்கிறாய். உன் குடும்பத்திற்காக, உன் பிள்ளைகளுக்காக, உன் எதிர்காலத்திற்காக கண்ணீர் விட்டிருக்கிறாய். உன் கையில் இருந்த சிறிய வருமானம் போதாமல் போய் மனம் கலங்கியிருக்கிறாய். ஆனால் என் பிள்ளையே, இப்போது உனக்கு நான் சொல்லுகிறேன், நம்பிக்கையுடன் எழுந்திரு. ஏனெனில் உன் வீட்டில் பணம் வரும், உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் பெருகும். நீ செய்த உழைப்பை நான் வீணாக்க மாட்டேன். உன் உழைப்பின் பலனை நீ அனுபவிப்பாய். உன் கையில் உள்ள சிறியதை நான் பெரிதாக்குவேன். உன் கையில் விதை இருந்தால் அது கனி தரும் நிலத்தை நான் ஏற்படுத்துவேன். உன் வாழ்க்கையில் வறுமை கதவுகள் மூடப்பட்டு ஆசீர்வாத கதவுகள் திறக்கும். இனி நீ கடன் கேட்கும் நிலை இல்லாமல் உன் கைகளிலிருந்து மற்றவர்களுக்கு கொடுக்கும் நிலைக்கு வருவாய். உன் வாழ்க்கையில் பணம் தேடி ஓடும். நீ சிந்திக்காத வழிகளிலிருந்தும் ஆசீர்வாதம் வந்து சேரும். மக்கள் உனக்கு உதவி செய்வார்கள். அரசு தரும் வாய்ப்புகள் உனக்கு திறக்கும். உன் வேலை, உன் தொழில், உன் வியாபாரம் எல்லாம் ஆசீர்வாதிக்கப்படும். உன் கண்களில் இருந்த கண்ணீர் அழிக்கப்படும். உன் உதடுகளில் சிரிப்பு மலரும். உன் பிள்ளைகள் திருப்தியோடு வாழ்வார்கள். உன் வீட்டில் குறைவாக இருந்த பாத்திரங்கள் நிறைவோடு நிறைந்து குலுங்கும். நீ உன் வாழ்க்கையை பார்த்து மகிழ்ச்சி அடைவாய். நீ இப்போது நினைக்கும் எனக்கு எப்போது பணம் வரும் என்ற கேள்விக்கு நான் தான் பதில். உன் தேவைகளை பூர்த்தி செய்யும் தேவனாக நான் உன் பக்கம் நிற்கிறேன். நீ எப்போதும் என் கிருபையில் நடந்தால் உன் வாழ்க்கை குறைவாக முடியாது. நான் ஆசீர்வதித்தால் எவராலும் அதை தடுக்க முடியாது. உன் மனதை வலுப்படுத்து. உன் நாவால் ஆசீர்வாதத்தை அறிவி. உன் வார்த்தைகளில் வறுமையை கூறாமல் ஆசீர்வாதத்தைச் சொல்லு. உன் உள்ளத்தில் நம்பிக்கையோடு இரு.
இன்று உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் நாளை மகிழ்ச்சி உன் வீட்டில் வரும். இன்று உன் கைகள் வெறுமையாய் இருந்தாலும் நாளை ஆசீர்வாதம் உன் கைகளில் பெருகும். இன்று உன் இதயம் சுமையோடு இருந்தாலும் நாளை சுதந்திரம் உன் வாழ்க்கையில் நிலை.